நமச்சிவாய. அண்ணாமலை தொடரில் கிரிவலம் செல்வதற்கு உகந்த நேரம் எந்த சமயத்தில் நம்ம கிரிவலம் போகலாம் அப்படின்னா, எல்லா சமயத்திலும் கிரிவலம் போகலாம், எல்லா நாட்களும் கிரிவலம் போகலாம். பௌர்ணமி, அமாவாசை போன்ற எல்லா நாட்கள்லையுமே நம்ம கிரிவலம் போகலாம். ஆனால் சில குறிப்பிட்ட நேரத்தில் நம்ம கிரிவலம் போகும்போது அந்த சமயத்தில் சூட்சம சரீரம் என்று சொல்லக்கூடிய நம்ம உடல் கடந்து வெறும் சூட்சம சரீரம், உடல் கடந்த அதாவது ஒளி உடல்னு சொல்லுவோம். அந்த ஒளி உடலோடு ரிஷிகள், ஞானிகள், தவசீலர்கள், சித்தர்கள் போன்றவர்கள் எல்லாமே அந்த சமயத்தில் கிரிவலம் வருவாங்க. நீங்கள் அந்த சமயத்தில் கிரிவலம் போகும்போது நீங்கள் அந்த மாதிரி வரக்கூடிய அந்த சூட்சம சரீரமாக இருக்கக்கூடியவர்களை நீங்கள் கிரிவல பாதையில் எதிர்கொண்டு உணரக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது. இது எப்படி நீங்கள் சொல்கிறீங்க, இது எந்த புராணத்தில் போட்டிருக்கு அப்படின்லாம் நீங்கள் கேட்கலாம். ஆனால் இது என்னுடைய அனுபவத்திலிருந்து, எனக்கு இறைவன் அருளிய அனுபவத்தில் அந்த சமயத்தில் நான் தொடர்ந்து கிரிவலம் செல்லும்போது இந்த மாதிரி சூட்சும சரீரமாக இருக்கக்கூடிய எத்தனையோ ஆன்மாக்களை நான் கிரிவலம் செல்லும் பாதையில் எதிர்கொண்டு அனுபவித்திருக்கிறேன் என்றதையொட்டி, அந்த மாதிரி சமயத்தில் நான் கிரிவலம் போய் வரும்போது அந்த கிரிவலம் சென்று வந்ததிலிருந்து என் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களையும் நான் அனுபவித்திருக்கிறேன் என்பதை அனுபவ சான்றாக என்னையே முன்னிறுத்தி எந்த சமயத்தில் அந்த கிரிவலம் போனேன், அந்த சமயத்தில் என்ன மாதிரியான அனுபவத்தை பெற்றேன் என்பதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஏன்னா சும்மா ஒரு புஸ்தகத்தை படித்து அதில் இருக்க விஷயத்தை வந்து ஒரு கற்பனையாக யூகித்து சொல்கிறத விட நம்ம வாழ்க்கையில் அதை எதிர்கொண்டு அனுபவித்ததை சொல்லும்போது அந்த அனுபவத்தை நீங்களும் அதே சமயத்தில் போனால் எதிர்கொள்ள முடியும். இதை நான் பலருக்கு சொல்லியிருக்கிறேன். அவர்களும் அந்த மாதிரியே போயிருக்காங்க. போனதில் நான் சொன்ன மாதிரியே அவங்களும் அந்த சூட்சும சரீரமாக இருக்கக்கூடிய சித்தர்கள், ஞானிகள் போன்ற ரிஷிகள் போன்றவர்களை, தேவர்கள் அவர்கள் எல்லாருமே நிறைய பேர் சூட்சும சரீரமாக அண்ணாமலையை கிரிவலம் வந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அந்த கிரிவலம் வருபவர்கள் எந்த சமயத்தில் வருகிறார்களோ அந்த சமயத்தில் நாம் அந்த கிரிவல பாதையில் போகும்போது நமக்கு இன்னும் நமது பக்தியும் நமது இறையோடு நம்மளுக்கான தொடர்பும் அவர்களுடைய அந்த ஆன்மா நம்மளை கடந்து செல்லும்போது அந்த தீண்டல் வந்து இன்னும் நமக்குள்ள இறைவனுக்கான தொடர்பை மிக அதிகமாக ஏற்படுத்தி கொடுத்து நம் வாழ்வில் நம் நினைக்காத, கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத சில விஷயங்களை எல்லாம் நமக்கு சாத்தியமாக்கி கொடுக்கும் என்பதை என் வாழ்வில் அனுபவித்த விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். உதாரணமாக நாங்கள் இங்கேருந்து கிளம்புறோம் அப்படின்னா, கிரிவலம் போகணுன்னா போன உடனே நாங்கள் போய் இங்கேருந்து கிளம்பி நாங்கள் போய் சேருவதற்கு சாயங்காலம் ஆயிரும். சாயங்காலம் ஆன உடனே எனக்குள்ள ஒரு உள்ளுணர்வு, நம்ம இந்த நேரத்துல எல்லாம் போய் கிரிவலம் போயிடும். போன உடனே அப்படியே குளிச்சுட்டு கிளம்பி கிரிவலம் போகலான்லாம் போக மாட்டோம். சாயங்காலம் போன உடனே என்ன பண்ணோம்னா நல்லா சாப்பிடுவோம். சாப்பிட்டு பேசாமல் படுத்து ஒரு ரூமை போட்டு பேசாமல் படுத்து தூங்கிடுவோம். நான் சொல்கிறது ஒரு 15 வருடத்திலிருந்து ஒரு 20 வருடங்களுக்கு முன்னாடி நிகழ்ந்த அனுபவங்கள். தங்கிடுவோம். கரெக்டாக ஒரு 12 மணிக்கு ஒரு அலாரம் வச்சு எந்திரிச்சு குளிச்சுட்டு நல்லா திருநீர் பூசிட்டு சாமியை வேண்டிட்டு நேராக கிழக்கு கோபுரம் என்று சொல்லக்கூடிய நம்ம அண்ணாமலையாரோட கிழக்கு கோபுர வாசலில் நின்று கையெடுத்து கும்பிட்டுட்டு அங்கேருந்து நாங்கள் கிரிவலத்தை ஆரம்பிப்போம். கிரிவலத்தை ஆரம்பிக்கும்போது அப்படியே யாரும் ஒருத்தரோட ஒருத்தர் பேசிக்கொள்ள மாட்டோம், வேற எந்த கதைகளையும் பேச மாட்டோம், எந்த ஒரு விஷயத்தை நினைக்க மாட்டோம். மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்க ஒரே விஷயம் அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ, இது மட்டும்தான் ஓடிக்கிட்டே இருக்கும். இல்லைன்னா அண்ணாமலை அண்ணாமலை அண்ணாமலை, இல்லையா அருணாச்சலம் அருணாச்சலம் அருணாச்சலம், இது மட்டுமே. ஒவ்வொரு ஒரு அடிக்கு ஒரு அருணாச்சலம், ஒரு அடிக்கு ஒரு அருணாச்சல சிவ, ஒரு அடிக்கு ஒரு நமச்சிவாய, இப்படின்னு இப்படியே உள்ள என்ன அந்த மந்திரம் அந்த நமக்குள்ள தோணுதோ அதை வந்து சொல்லிக்கிட்டே நடப்போம். அப்படி நடக்கும்போது அக்னிலிங்கம், யமலிங்கம் இதெல்லாம் தாண்டி அந்த பெங்களூர் போவதற்காக ஒரு பார்வை பிரியும். அதுலேருந்து நிருத்திலிங்கத்துக்கு ஒரு பார்வை பிரியும். நீங்கள் இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த நிருத்திலிங்கத்தில் இருந்து நம்ம நித்யானந்த ஆசிரமம்னு சொல்லக்கூடிய வரக்கூடிய அந்த இடம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா சைடில் வந்து அந்த வனத்துறை கட்டுப்பாட்டில் அந்த இடம் இருக்கும். ஏன்னா அது ஃபுல்லாக வேறு யாரும் தனியார்னால ஆக்கிரமிக்க முடியாமல் அது வனத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கிறனால அந்த அண்ணாமலையிலேருந்து வரக்கூடிய அந்த காற்று எல்லா விஷயத்தையும் நம்ம நேரடியாக உள்வாங்குற மாதிரி இருக்கும். அப்போ நாங்கள் அந்த இடத்த நெருங்கும்போது ஒரு 1:30, 2 மணி, 2:30, 3 இந்த மாதிரி, அதாவது சரியாக சொல்லணும்னா அந்த பிரம்ம முகூர்த்தம் நெருங்குகின்ற நேரமாக இருக்கும். இந்த பிரம்ம முகூர்த்தம் நெருங்குகின்ற நேரத்தில் நாங்கள் வந்து அந்த இடத்த கடந்து போகும்போது பார்த்திங்கன்னா இந்த சூட்சும சரீரம், ஞானிகள் ரிஷிகள்லாம் கிரிவலம் வர்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாங்கள் போகிற நேரத்தில் யாருமே கிரிவலத்தில் இருக்க மாட்டாங்க. அப்படியே கிரிவலம் வந்தாலும் அந்த கிரிவல பாதையில் எல்லாரும் அதாவது அந்த வலது பக்கமாக இடது பக்கமாக தான் எல்லாம் நடந்து போயிட்டு இருப்பாங்க. வலது பக்கம் காலியாக இருக்கும். நாங்கள் என்ன பண்ணுவோம்னா வலது பக்கத்தை ஒட்டியே தான் நடந்து போவோம். அப்போ பொறுமையாக அந்த மனசில் அந்த மந்திரத்தை ஓடிட்டு இருக்கும்போதே ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு மாதிரியான அனுபவம் எங்களுக்கு கிடைக்கும். எப்படின்னா, திடீர்னு எங்கேயோ ஒரு விபூதி வாசனை அடிக்கும். நல்ல பன்னீரும் ஜவ்வாதும் கலந்த ஒரு விபூதி வாசனை எங்கேயோ அடிக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே நேரம் ஆக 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 நம்ம இந்த திசையில் போகிறோம்னா அது எதிர் திசையில் அந்த வாடை வரும். அப்படியே வந்து நம்மக்கிட்ட அப்படியே அந்த வாடையுடைய தன்மை வந்து அப்படியே கூடிக்கிட்டே வரும். வந்து நம்மளை அப்படி நம்மளை ஒரு தாண்டி ஒரு ஆள் போகிறது வந்து உருவம் தெரியாது, ஆனால் அந்த ஆள் நம்மளை தாண்டி போவதை நம்மளால் உணர முடியும். இங்கே நம்ம நெருங்கும் போது அந்த வாசனை பயங்கரமாக இருக்கும். அடுத்து அந்த வாசனையை நம்மளை கடந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பின்னாடி போயிடும். அப்போ அந்த மாதிரி ஒரு தடவை போகும்போது பன்னீர் வாசனை வரும், ஒரு தடவை ஜவ்வாது வாசனை வரும், ஒவ்வொரு தடவை விபூதி வாசனை வரும், சந்தன வாசனை வரும், மலர்களின் வாசனை வரும். இது எல்லாமே அந்த பிரம்ம மூர்த்த நேரம் என்று சொல்லக்கூடிய 2:30 மணியிலிருந்து அந்த 4 மணிக்குள்ள நான் அந்த குறிப்பிட்ட இடத்துல கிரிவலம் வரும்போது, ஏன்னா அந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது வந்து நாலு கிழமை எல்லாத்துல இருக்கக்கூடிய தாக்கத்தை எல்லாம் தீர்த்து பிரம்ம முகூர்த்தத்துல எதை யார் செஞ்சாலும் அது சிறப்பாக அமையும் என்பது வந்து ஒரு விதி. ஏன்னா இந்த பிரபஞ்ச ஆற்றல் முழுவதுமாக இந்த பூமியோடு தொடர்பில் இருக்கக்கூடிய சமயம் அது. அந்த சமயத்துல நம்ம வந்து இறைவனை நாடி நம்ம ஆத்மார்த்தமா அவ்வளோ பெரிய மலையாக இருக்கக்கூடிய அண்ணாமலையை அனுபவித்து அவனது நாமத்தை நாம் உள்ளுக்குள்ள சொல்லி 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 பொறுமையா அந்த பாதையில் காலெடுத்து வைத்து நடக்கும்போது இதே உணர்வோடு இந்த சூட்சும சரீரங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த ஆன்மாக்களும் நம்மை தாண்டி வரும். அவர்கள் எத்தனையோ கோடி வருடமாக இந்த உடலோடு இருக்க வரைக்கும் நம்ம கிரிவலம் போறோம். அவங்க அந்த உடல் கடந்த நிலையிலும் இந்த சூட்சும சரீரமாக இருந்தும் இந்த அண்ணாமலையை வலம் வருவதை அவர்கள் எங்கே இருக்கிறார்கள், எந்த இடத்துல இருக்காங்கலாம் நம்மளுக்கு தெரியாது. ஆனா அவர்களுடைய சூட்சும சரீரம் என்பது இந்த இடத்துல வந்து கிரிவலமாக வரும். அப்ப அவர்களுடைய தவப்பயனும் நம்மளுடைய வேண்டுதலாக இல்லை மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களும் இரண்டும் இரண்டர கலந்து அந்த அருளும் எதையும் அருளக்கூடிய, நினைத்தாலே அனைத்தையும் செய்யக்கூடிய திருவண்ணாமலையினுடைய அந்த அண்ணாமலையாருடைய கருணையோடு இவர்களுடைய தவப்பயனும் நம்மளுடைய வேண்டுதலும் இரண்டர கலந்து அது போய் இறைவன்கிட்ட போய் சேரும். அப்ப நீங்க சாதாரண நாட்கள்ல பகல்ல நீங்க கிரிவலம் போறதை விட இந்த மாதிரியான நேரத்துல நீங்க கிரிவலம் போய் பாருங்க.
உண்மையிலேயே உங்களுக்கு கிடைக்கிற அனுபவம், அதுக்கப்புறம் அந்த கிரிவலத்திற்கு அப்புறம் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கு பார்த்தீங்களா, நீங்கள் பேசுகிற விதம், புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம், எதையும் கேட்டு உள்வாங்கக்கூடிய தன்மை, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள்கிட்ட வரும். பொறுமை வரும், நிதானம் வரும், கோபம் தவிர்க்கும், யார் மேலேயோ வர்ற எரிச்சல் மாறும், நம்மளை திருத்திக்கணும் போன்ற விஷயங்கள் நம்மளுக்குள்ள பெருக ஆரம்பிக்கும். இதுதான் உண்மையிலேயே ஒரு கோவிலுக்கு சென்றால் நமக்கு கிடைக்க வேண்டிய மாற்றமாகும். மற்ற மாற்றங்கள் பணம் வரும் போகும் அதெல்லாமே மாற்றங்கள் கிடையாது. ஆனால் உங்களை மேம்படுத்தக்கூடிய ஒரு மாற்றம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த மாற்றத்தை பெறுவதற்குத்தான் நம்ம ஆலயங்களை நோக்கியே போயிட்டு இருக்கோம். அப்படியான மாற்றங்களை இந்த பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய இந்த காலைல ஒரு 12 மணிக்கு அதாவது நள்ளிரவு 12 மணிக்கு நீங்கள் அண்ணாமலையாரை கிழக்கு கோபுரத்தில் தரிசனம் பண்ணி நீங்கள் பொறுமையாக நடந்து வந்து அந்த கிரிவல பாதையில் அந்த நிருத்தி லிங்கத்துக்கு திரும்புகிற இடத்துல இருந்து அந்த ஒட்டி பார்த்தீங்கன்னா வெறும் காடாக இருக்கும். அங்கேருந்து பார்த்தா நந்தி முக தரிசனம் எல்லாம் தெரிகிற இடம் இருக்கும். அது வழியாக நீங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போகும்போது உங்களுக்குள்ள மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் அனுபவிப்பீர்கள். அதே போல உங்களோடு பயணிப்பவர்கள் சாதாரண மனிதர்களாக இருக்காமல் ரிஷிகளும் ஞானிகளும் தவசீலர்களும் போன்ற அருளாளர்களும் உங்களுடைய சூட்சம சரீரம் வழியாக அந்த கிரிவலத்தில் உங்களோடு வரும் பொழுது எந்தரோடு நாம் சேருகிறோமோ அதனுடைய தன்மையும் நம்மளுக்கு வரும் என்பதால் இப்படிப்பட்ட ஞானிகளோடு நாமும் கிரிவலம் வரும் பொழுது நமக்குள்ளும் ஒரு நல்ல மாற்றம் கண்டிப்பாக வரும். சரி, இப்போ நம்ம கிரிவலம் போகிறோம். கிரிவலம் போயிட்டு சாமிகிட்ட போய் என்ன வேண்டுனா நம்மளுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது நம்ம அடுத்த கேள்வியாக இருக்கும். சாமிகிட்ட போய் என்ன வேண்டுறது அப்படின்றதுக்கு அடுத்த ஒரு பதிவாக உங்களுக்கு வந்து சாமிகிட்ட போய் நீங்கள் எப்படி வேண்டணும், ஏன் வேண்டணும் என்பதை பற்றிய அடுத்த ஒரு பதிவாக அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க.